வான்மலரின் இனிய நல்வாழ்த்துகள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள். இன்றைக்கான இறை வாக்கு. அவனை தப்பவிட்டவன் ஜீவன் ஈடாகும் என்றான். இரண்டு ராஜாக்கள் பத்து இருபத்தி நான்கு.
நம்மை மீட்டுக் கொள்பவர். கள்ளக்குறிச்சியில் முப்பது பேர் கள்ளச்சாராயம் குடித்து பலி என்ற செய்தி தொலைக்காட்சியிலும் செய்தித்தாள்களிலும் பரபரப்பாக பேசப்பட்டதை நாம் அறிவோம். இச்சம்பவத்தின் எதிரொலியாக சரியான கண்காணிப்பு இல்லை, தடுப்பு நடவடிக்கை எடுக்க தவறிய காவல் அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். பலர் இடமாற்றம் பெற்றனர். உயிரிழப்பிற்கு காரணம் அதிகாரிகளின் கவனக்குறைவே. தியான பாகத்தில் ஏகு ஆகாப் வழியாக பரவி கிடந்த பாகால் தீர்க்கர்களையும் பாகாலின் பக்தர்களையும் முழுமையாக அழித்திட விரும்பினார். அதற்குதான் பாகாலின் பக்தி வைராக்கியம் கொண்ட எல்லோரையும் ஒரு இடத்தில் கூட்டுகிறார். அந்த இடத்தில் இருந்து பாகாலின் ஆட்கள் தப்பித்து போகாதபடி ஆட்களை நிறுத்தி அவர்களிடம் சொன்ன வார்த்தை, உங்கள் கவனக்குறைவினால் ஒருவன் தப்பித்தாலும் அதற்கு இணையாக உங்கள் ஜீவன் எடுக்கப்படும் என்று உத்தரவு போடுகிறார். கடவுளுக்கு பக்தி வைராக்கியத்தோடு ஏகு நடந்து கொண்டார். நாமும் முன்னே நமது அக்கிரமங்களினாலும் பாவத்தினாலும் ஜீவன் அற்று இருந்தோம். நமது ஜீவனை மீட்டுக் கொள்ளும்படி கடவுள் தமது குமாரனாம் இயேசுவின் ஜீவனை சிலுவைக்கு ஒப்புக் கொடுத்தார். பொன்னினாலும் அல்ல, வெள்ளியினாலும் அல்ல, விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நம்மை மீட்டுக் கொண்டு நமது ஜீவனை ரட்சித்தார். நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கில் கடவுள் இயேசுவில் நம்மை மீட்டுக் கொண்டார். நாம் கடவுளின் பிள்ளை என்கிற அடையாளத்தை பெற்றுக்கொண்டோம். தொடர்ந்து கடவுளின் பிள்ளையாய் பக்தி வைராக்கியத்துடன் வாழ தூய ஆவியானவர் துணை செய்வார்.
ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, உமது குமாரன் இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை மீட்டுக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாய் பக்தி வைராக்கியத்துடன் வாழ கிருபை செய்தருளும். ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: நாம் பெற்றுக்கொண்ட எதில் கடவுள் இயேசுவில் நம்மை மீட்டுக்கொண்டார்? நாம் பெற்றுக்கொண்ட எதில் கடவுள் இயேசுவில் நம்மை மீட்டுக்கொண்டார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.